பெற்ற தாய்தனை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் ராம் சுரத்குமாரே, யோகி ராம் சுரத்குமாரே நான் மறவேன். என்றும் என் ஆராதனைக்குரிய ஞான வாசிஷ்ட சிகரம் அருள் மாமணி ஸ்ரீ ரமணி குருஜி அவர்கள் பொற்பாத கமலங்களுக்கும், அகஸ்தியர் அருள்மொழி ஸ்ரீ சங்கர்ஜி அவர்கள் பொற்பாத கமலங்களுக்கும் அடியனின் அனந்த கோடி நமஸ்காரம். அம்மா ஸ்ரீ மாதேவகி அவர்கள் உள்ளிட்ட ஆசிரம அறங்காவலர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். ஒரு பட்டாம்பூச்சிக்கு எடுக்கும் விழாவில் ஒரு பட்டாம்பூச்சிக்கு எடுக்கும் விழாவில் கலந்து கொள்ள வந்த தட்டாம்பூச்சிகளே, யோகியின் சொல் தட்டாப்பூச்சிகளே, இங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் குனிந்து பாருங்கள். வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். முன்னணியில் இருக்கும் எங்கள் அணியின் வெற்றியின் பின்னணியில் இருக்கும் முன்னணி நடுவர் விசிறி சங்கர் அவர்களே, முன்னணியில் இருக்கும் எங்கள் அணியின் வெற்றிக்கு பின்னணியில் இருக்கும் முன்னணி நடுவர் விசிறி சங்கர் அவர்களையும், என் அணியை சார்ந்த இனிய அன்பர்களையும், பின்னணியில் இருக்கும் எதிரணியை சார்ந்த நண்பர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். பட்டிமன்றத்துக்குள் செல்லும் முன் ஒரு சின்ன பிளாஷ்பேக். நான் கல்லூரி காலங்களிலிருந்து கவியரங்கம், பட்டிமன்றம் இதெல்லாம் கலந்துக்கிட்டு வரவன். அப்பெல்லாம் இருந்ததுக்கு ஒரு ஒன்று இரண்டு நிகழ்வுகளை முதல்ல சொல்லிட்டு நான் பட்டிமன்றத்துக்கு வரேன். சேலம் கம்பன் விழாவில் ஒரு முறை ராவணன் பாத்திரம் ஏற்று நான் கவிதை வாசித்தேன். ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன், நீங்கள்லாம் ஆண்டோர்கள் உங்களுக்கு தெரியும். பெரிய போற்றுதலுக்குரிய ஒரு மனிதன். அவன் செய்த ஒரே தவறு சீதையை கவர்ந்தது. ஆனால் ராவணன் பாத்திரம் ஏற்று நான் பேசும்போது சீதை கவர்ந்தது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்ல. அதுக்கு ஒரு நான் ஒரு நாலு லைன் எழுதினேன். இரு விழிகள் கொண்டவரே இவள் அழகில் எரிந்துடுவார், யானோ இருபது விழிகள் கொண்டவன், என்ன பாடுபட்டிருப்பேன், அதனால தான் சிறை எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கவிதையை நான் ஆரம்பித்தேன். Lakshmi Mills M D G K Sundaram அவர்கள் அப்போ தலைமை எழுந்து வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு, கம்பனுக்கும் தோன்றாத கற்பனை உனக்கு எப்படியா வந்தது அப்படின்னார்.
அதே மாதிரி சூர்பனகை பாத்திரம் ஏற்று ஒரு தடவை, எனக்கு எப்பவும் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான் கொடுப்பாங்க. மீனும் நானும் சூர்பனகை சொல்றா, மீனும் நானும் விழியுடையாள். மீன் இவ கண்ணை பார்த்தா வெட்கப்படுமா, இவ கண்ணு மாதிரி நம்ம அழகா இல்லையேன்னு. தேனும் நானும் மொழியுடையாள், தேன் வெட்கப்படுமா, இவள் மொழி மாதிரி நம்ம இனிமையா இல்லையேன்னு. அப்படி மீனும் நானும் விழியுடையாள், தேனும் நானும் மொழியுடையாள், சீதை மானும் உன்மேல் ஆசை உற்றார், நானும் உன்மேல் மையல் உற்றேன். அவளுக்கோ பாணி கிரகணம், பாணி கிரகணம்னா கல்யாணம். ரெண்டு பேரும் ஒரே செயலைத்தான் செஞ்சோம். அவளுக்கோ பாணி கிரகணம், எனக்கு மட்டும் பாவ கிரகணமா அப்படின்னு பேசுங்க. இப்படியெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு இதிகாச பாத்திரங்கள். அப்புறம் இதை நான் சொன்னால் நீங்கள் சொல்லிடுவீங்க நீங்களே. இது ஒரு கவியரங்கத்தில் பேசுனது. அடடே, இது என்ன ஆச்சரியம், எந்த ஊர் பொம்மையா இருந்தாலும் நீ கையில் எடுத்தவுடன் அது தஞ்சாவூர் பொம்மையாகி விடுகிறது அப்படின்னு ஒரு கவிதை படித்தேன். இது யாரை குறிச்சிருக்கும்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, யார் வேணாலும் சொல்லலாம். இது மனைவி காதலி வச்சுக்கலாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்த மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, எங்க பக்கம் தான் நீங்க தீர்ப்பு சொல்லி அப்படிங்கிறது இது. இப்படியெல்லாம் நான் வந்து பாடிக்கொண்டிருந்தவன். அப்புறம் உத்தியோகம் தொழில் காரணமா ஒரு பத்து இருபது ஆண்டுகள் அதில் பிரேக் ஆகி போச்சு. அப்புறம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு தூத்துக்குடி, இப்போ நடுவர் சொன்ன மாதிரி தூத்துக்குடி யோகி கும்பாபிஷேக விழாவில் மீண்டும் என்னை அவர் மேடை ஏற்றினார். அப்போ நானும் தம்பி முருககுமரனும் டீ சாப்பிடலான்னு அப்படியே கடை வீதிக்கு போனோம். போய் அங்கே சாப்பிட உட்காந்துப்போய் எங்கள் ஃப்ளக்ஸு போட்டு போர்டெல்லாம் வச்சு கவியரங்கம் வச்சுருக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க. அந்த ஃப்ளக்ஸை பார்த்துட்டு எங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, என்னையா அது, நாமெல்லாம் வியாபாரிங்க, படிக்காத ஆளுங்க, இவங்க என்னமோ நம்ம ஒரு பாட்டு கச்சேரி மாதிரி போட்டுருந்தா கூட போய் கேட்கலாம், ஏதோ கவியரங்கம் அது இதுன்னு போடுறாங்க, எல்லாம் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. தம்பி நானும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்து உட்காந்துருக்கும் போது அங்கே யார் எங்களை விமர்சிக்கிறாங்களோ அவங்க வந்தாங்க விழாவுக்கு. அப்போ அவங்கள பார்த்தோன்னே ஒரு நாலு லைன் எழுதினேன். பெரும்பாலும் வியாபாரிகள் படிப்பதில்லை, அதனால் தானோ என்னவோ அவர்கள் வைத்திருக்கும் பெட்டிக்கு கூட கல்லா பெட்டி என்று பெயர். கல்லா, அந்த பெட்டியே கல்லா பெட்டி தான். அப்புறம் இன்னைக்கு தான் பீரோ அதெல்லாம், அன்னைக்கெல்லாம் கல்லா பெட்டி தான். ஏன்னா அவங்களே படிக்காதவங்க. ஆனால் அவற்றில் தான் காசு சேகரிக்கிறது அப்படின்னு சபை பூரா பயங்கர கைதட்டல், பூரா நம்ம பக்கம் அட்டென்ஷன் திரும்பிடுச்சு. இப்படியெல்லாம் அவர் மறுபடியும் என்னை மே மேடை ஏற்றி என்னை சிறப்பு வச்ச நான் வைக்க சிறப்பான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தவர் விஜய் சங்கர் தான். ஆகவே அவருக்கு எனக்கு எப்பவுமே என்னுடைய தனி வணக்கம் அவருக்கு.
மீண்டும் ஒரு முறை இப்போ இப்போ பட்டிமன்றத்துக்கு போகலாம். பட்டிமன்ற தலைப்பு பகவான் யோகிராம் சூரத்குமார் மிகுதியும் வலியுறுத்தியது இல்லற வாழ்வின் மேம்பாடா அல்லது இறை வாழ்வின் மேம்பாடா அப்படிங்கிறது. இப்போ நம்ம டாக்டர் ராமநாதன் இப்போ அவர் மறைஞ்சிட்டாரு. அவர் அருள்மலை அனுபவங்கள்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்கார். அதில் அவர் சொல்கிறாரு, அதை அப்படியே படிக்கிறேன். ஏன்னா ஒரு ரெஃபரன்ஸ் இல்லாமல் ஃபிட்னஸ் இல்லாமல் நம்ம இங்கே பேச முடியாது. பக்கம் முப்பத்தி நாலு அந்த புக்கில், நாங்கள் குடும்பத்துடன் ஆசிரமம் வருவதை பற்றி பகவானுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கவில்லை.
ஆமாம், ஸ்டாண்டு தான் கேட்குறாங்க.
கிரேஸ் ஹாலில் அப்பொழுது பஜனை நடந்து கொண்டிருந்தது. அன்று தமிழ் வருட பிறப்பு. நான் இன்றைய தினம் பகவானின் தரிசனம் கிடைத்ததே என்று எண்ணி உள்ளே செல்ல முயற்சித்தேன். கூட்டம் நிறைய நிரம்பி வழிஞ்சது. என் மனைவி பையன்கிட்ட எல்லாம் உள்ள இடம் இல்லை, நான் முன்னாடி போய் சுவாமி ஆசீர்வாதம் நமஸ்காரம் பண்ணிட்டு நான் உட்காந்துக்கிறேன், அப்புறம் கூட்டம் குறைஞ்சோன்னா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். போய் சாமிகிட்ட உட்காந்துக்கிறார். அப்போது சுவாமி ஒரு சில நிமிடங்கள்ல அவர் இவரை பார்த்துட்டு அப்படி செய்ய பண்ணுறாரு. அவர் எழுந்திருக்கிறாரு. இல்லை இல்லை நான் உங்களை கூப்பிடல, வேர் is your son அப்படின்னு கேட்குறாரு. அவங்க பையன் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்காரு. அவங்க பையனை வர சொல்லி தன் கழுத்தில் இருந்த மாலையை அவருடைய பையனுக்கு யோகி போடுறார். அடுத்தது அவங்க மனைவியை கேட்கிறார். அவங்க விஜயா ராமநாதன் அவர்கள் அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க கூட்டத்தில். அவங்கள முன்னாடி வர சொல்லி தன் கழுத்தில் இருந்த இன்னொரு மாலையை கலட்டி அம்மா அவர்களிடம் கொடுத்து இவர்கள் மூலமாக அவர்களுக்கு அணிவிக்க சொல்கிறார். இப்போ இது இல்லற வாழ்வு தானே. அவர் வந்து டாக்டர் வந்தார், உட்கார வச்சுட்டு அவர் போயிருக்கலாம். இது ஏன் செய்கிறாரு? இது ஒரு ஆதாரம். இன்னொன்று, அன்னை பவதாரணின்னு இங்கே செஞ்சியில் அவங்க ஆசிரமம் இருக்கு. கடலில் கலந்த நதி அப்படின்னு அவங்க ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க. அதில் பக்கம் ஐம்பத்தி எட்டு. அதில் அவங்க சொல்றாங்க, ஒரு முறை பகவானை தரிசிப்பதற்காக அடியனின் மகள் உமாவுடன் சென்றிருந்தேன். வழக்கம் போல் உள்ளே சென்று அமர்ந்து கொண்டேன். சிறிது நேரம் சென்றிருக்கும். அப்போது பகவானின் பக்தர் ஒருவர் தனது மகளின் திருமண பத்திரிகையை சுவாமியிடம் தருவதற்காக வந்திருந்தார். அவர் சென்ற பிறகு அவருடைய மகளின் பெயர் உமா என்று பகவான் கூறினார். பிறகு இந்த உமாவின் திருமணத்திற்கும் எல்லோரும் எல்லோரும் வருவார்கள், இந்த பிச்சைக்காரனும் வருவான் என்று கூறினார். அப்போது பகவான் என்ன சொல்கிறார், என்ன சொல்ல வருகிறார் என்று எனக்கு புரியவில்லை அப்படின்னு எழுதிட்டு அவங்களே தொடர்ந்து எழுதுறாங்க. சிறிது நேரம் கழித்து சுவாமியே, அந்த உமாவிற்கு இருபத்தி ஆறாம் தேதி கல்யாணம், இந்த உமாவிற்கு எப்பொழுது கல்யாணம் என்று என்னிடம் கேட்டார். உடனே அடியேன், நீங்கள் சொன்னால் செய்துவிடலாம் சுவாமி என்று கூறினேன். உடனே சுவாமி, நான் தான் சரி என்று சொல்லிவிட்டேனே என்றார். அப்போ இது அந்த பொண்ணை இல்லற வாழ்வுக்கு ப்ரொமோட் பண்றதுக்கு சாமி கிரீன் சிக்னல் கொடுத்தார் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். அப்போது உமாவுக்கு திருமணம் செய்யும் எண்ணமும் மாப்பிள்ளையும் பார்க்கல எண்ணம் இல்லைன்னு அந்த அம்மா சுவாமிகிட்ட சொல்றாங்க. ஆனால் பகவான் ஆசீர்வாதத்தால் ஓரிரு மாதங்களில் திருமணம் நிச்சயமானது. இதுதான் யோகி. அப்ப அந்த எண்ணமே இல்லை. ஆனா பகவான் சொல்லிட்டாரு, ஓரிரு மாதங்கள் திருமணம் நிச்சயமானது அப்படி மறுபடியும் ஒரு தடவை சொல்றாரு, உமா திருமணத்திற்கு எல்லோரும் வருவார்கள், இந்த பிச்சைக்காரனும் வருவான் என்று ஆசி கூறி அனுப்பினார். திருவண்ணாமலையிலேயே திருமணம் நடத்த ஏற்பாடுகள் செய்தோம். திருமண பத்திரிகை பகவான் திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கும் போது திருமணம் நன்றாக நடக்க வேண்டுமே என்ற கவலையோடு சுவாமி இந்த திருமணத்திற்கு கடைசி வரை துணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். பகவான் திருமண தினத்திற்கு முதல் நாள் மாலை ஆறு மணிக்கு மாப்பிள்ளை அழைப்பிற்கு வந்திருந்து இரவு எட்டு மணி வரை எங்களுடன் இருந்து திருமண மேடை திருமண மேடை மீது எழுந்தருளி வந்திருந்த அத்தனை பேரையும் ஆசீர்வாதம் செய்தார். மறுநாள் காலை ஏழு மணி அளவிற்கு ஆசிரமத்திற்கு சென்று பகவானையும் தேவகி மாதாவையும் அழைத்து வந்தேன். பகவானுக்கு பாத பூஜை செய்து மண்டபத்திற்குள் அழைத்து வந்தேன். திரு ஆர் எம் வீரப்பன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் பிரமுகர்கள் நிறைய வந்திருந்தனர். காலை எட்டு மணி அளவிற்கு மண்டபத்திற்கு வருகை புரிந்த சுவாமி திருமண நிகழ்ச்சிகள் அனைத்தும் முடிந்து மதிய உணவும் முடித்த பின்பு மாலை மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை வீட்டாருடன் அனுப்பிய பிறகு எங்களை மண்டபம் காலி செய்ய சொல்லி அதுவும் முடிந்து அடியேனை சென்னைக்கு அனுப்பி வைத்து அதன் பிறகு திருமதி சுஜாதா மற்றும் மாதவி மாதேவி ஆகியோருடன் பகவான் ஆசிரமம் சென்றார்கள். ஒரே நிமிஷம். அடியேன் திருமண பத்திரிகை பகவானிடம் சமர்ப்பிக்கும் போது சமர்ப்பிக்கும் போது சுவாமி கடைசி வரை தாங்கள் துணை இருக்க வேண்டும் என்று ஒரே ஒரு வேண்டுகோள் நான் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க திருமண மண்டபத்தை நாங்கள் காலி செய்யும் வரை எங்களுடன் இருந்துள்ளார் என்பதை உணர்ந்ததும் மெய் சிலிர்த்து எங்கள் கண்களில் கண்ணீர் கரை புரண்டு ஓடியது.
இது அவ- அவங்களுடைய இரண்டாவது இல்லற மாண்பை அவர் மிகவும் வலியுறுத்தி என்பதற்கு இரண்டாவது ஆதாரம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த சுற்றுக்கு வருகிறேன். நல்ல வாய்ப்பு, நன்றி என்று விடைபெறுகிறேன்.